தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
ஒரு விஷயம் நேர்மையா பேசணுங்க. ராகுல் காந்திக்கு இப்ப என்ன Vijay கிட்ட பேச்சு வேண்டி கிடக்குது? நீங்க யார் சாமி? நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? ஸ்டாலினா அண்ணன்றீங்க. உங்க அண்ணனோட ஆட்சியில 41 பேர் செத்ததுக்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு தவெக வைக்கிது. அப்படி இருக்கும்போது நீங்க மறைமுகமா தொடர்பு இருக்கிறீங்க, தவெக காங்கிரஸ் கூட்டணி வரும்னா என்ன அர்த்தம்? அது
செந்தில் பெருந்தகை அவர்கள் சொல்லும் பொழுது நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்றத நாங்க கேட்கல அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, கேட்டுதான் பாருங்களேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுக இதை விட கம்மியா போய் நின்னாங்கன்னா திமுக சிக்கல். திமுக கூட்டணியில வந்து சம்டைம்ஸ் வந்து எது உங்க பலமோ அதுவே ஒரு சில நேரத்தில் பலவீனமா போகும். ஏன் அப்போ நான் இதை வந்து இந்த வார்த்தை இங்க சொல்றேன்னா, காங்கிரஸ் வந்து சமீப காலமா பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக வேலை செய்கிறது.
ஸ்லீப்பர் செல்லாவா?
ஆமா,
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்ப பீகாரினுடைய இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் சார், தமிழ்நாட்டினுடைய இந்த அலையன்ஸ் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த பீகாரினுடைய இந்த ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது என்ன படிப்பினையை வந்து இந்த கட்சிகள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? அலையன்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கா குறிப்பா 2026க்கு?
ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆல்ரெடி டைம் வந்து போயிட்டுருக்கு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு DMDKல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அதிகமாக சீட்டு கேட்குறாங்கன்ற மாதிரி அதிமுகலேருந்து செய்தி வருது. சக்திக்கு மீறின சீட்டு கேட்குறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் எது உண்மையான கட்சி, ஐயா பெரியவரா சின்னவரான்னு பார்த்தா மாம்பழம் இவர்கிட்ட இருக்குது, ஆனால் வன்னியர் சங்கம் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அது ஒரு இடியாப்ப சிக்கல் இருக்குது. அப்புறம் மற்ற மதிமுகவை பொறுத்த அவங்க கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கவங்களாம் ஐயா இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு அடிக்கடி சொல்கிறாங்க. அது எல்லாமே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராகுல்ஜி கிட்ட பேசினுக்கிறாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து சிண்டு பிடிக்கிற வேலை. அப்போது அதிமுகவில் இருக்கிற கூட்டணி பிரச்சனை பேசும் பொருள் என்பது வெளிப்படையாக தெரியுது. திமுகவில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன வெளியில் தெரியறதில்ல, அதை பற்றி யாரும் பேசுறதும் கிடையாது.
அப்ப திமுகலையும் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க, எப்படி இல்லாமல் இருக்கும்? கமல் வராரு, அவருக்கு குறைஞ்சது ஒரு 10 சீட்னா கொடுக்கணும். யாருக்கிட்டேருந்து அந்த சீட்டை வாங்கி கொடுக்க முடியும்? இருக்கிறது 214 கரெக்டாக. அவர் பஸ் உள்ளே ஏறிட்டார். ஏறினவருக்கு ராஜ்யசபா சீட்டு ஒரு கண்டக்டர் பக்கத்தில் ஒரு சீட்டை போட்டு கௌரவதியாக குத்துட்டீங்க. கமலுக்கு செஞ்சிட்டீங்க. கமல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு செய்யணும்ல, அதானே மாண்பு. அப்போ யார் சீட்டை குறைச்சி கொடுக்க போறீங்க?
இல்ல சார், விசிகாவுக்கே 6 சீட்டுன்னும் போது விசிகா கம்யூனிஸ்டுகளுக்கு கமலுக்கு 10 சீட் கொடுப்பாங்களா?
திமுக சீட்டை குறை பேச்சுக்கு சொல்கிறேன்.
உலகநாயகன் அதுக்கு ஒத்துக்கிறாரோ ஒத்துக்கலையோ அது அவர் பாடு. குறைஞ்சபட்சம் சொல்கிறேன் 10% வாக்கு திமுகலேருந்து நீங்கள் திமுக இதை விட கம்மியாக போய் நின்னாங்கன்னா திமுக சிக்கல்.
திமுக இருந்தே கொடுக்கலாமே.
அதாவதுங்க ஒரு கணக்கு இருக்குங்க, 160 சீட்டு வந்து சூரியனோ இல்லை ரெட்டலையோ நிற்கணும். அந்த 160 170 சீட்டில் ரெட்டலையோ சூரியனோ நின்னாதான் அவங்க ஆளுகின்ற ஆட்சியாக வர முடியும். இந்த தொங்கு சட்டமன்றம் அதெல்லாம் தமிழகத்துக்கு ஆகாது. கலைஞர் போன்றவர்கள் இருந்த காரணத்தினால வந்து மைனாரிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்சி அவரால் நடத்த முடிஞ்சது. அடுத்த வர தலைவர்கள்லாம் இப்போ ஒருவேளை திமுகலாம் மைனாரிட்டியாக வந்துச்சுன்னா மேலே மோடிஜி இருக்கிறாங்க, பிஜேபியில் மோடி மஸ்தான் வித்தன்னு ஒன்று இருக்குது. திடீர்னு இங்கே இருப்பாங்க, மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வீட்டில் தாமரை மலர்ந்துருக்கும். ஆனால் மக்கள் மூலியமாக மலராது, வேற மாதிரி மலரும், ரிசார்ட் பாலிடிக்ஸில் மலரும். அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. அதனால் திமுகவோ அதிமுகவோ அதிகப்படியான உதயசூரியன் ரெட்டையில் நிற்கணும். அப்போதான் அந்த கட்சிகள் வந்து ஜெயிக்கிறது. அதில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதில் காம்ப்ரமைஸ் பண்ணால் அவங்களுக்கு சிக்கல். ஆனால் அந்த அழுத்தம் வந்து இந்த வாட்டி திமுகவுக்கு இருக்கும்.
இல்ல, இப்ப திமுக கூட்டணியில பிளஸ் மைனஸ் என்னென்ன சார் இருக்கு குறிப்பா?
சரி, திமுக கூட்டணியில் வந்து சம்டைம்ஸ் வந்து எது உங்கள் பலமோ அதுவே ஒரு சில நேரத்தில் பலவீனமாக போகும். ஏன் அப்போ நான் இதை வந்து இந்த வார்த்தை இங்கே சொல்கிறேன்னா, அதிகப்படியான அலையன்ஸ் இருக்கிறதுன்றது உங்களுக்கு வந்து எதிரில் இருக்கும்போது அது நல்லா இருக்கும். நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பெரிய அலையன்ஸை நீங்கள் வச்சிங்கனாலும் சம்டைம்ஸ் அது வந்து உங்களுக்கு பெரிய ரிசல்ட்டு கொடுக்காது. ஆன்டி இன்கம்பன்சி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் 2 சீட்டு 3 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போது விசிகாவோ சிபிஎம்மோ இல்லை மதிமுகவோ இல்லை வந்து உங்களுக்கு வேற ஏதோ ஒரு கட்சியோ அப்போ வந்து ரெட்டையில எதிர்த்து நிற்கிதுன்னா, ரெட்டலை என்பது அந்த அதிமுக என்பது இன்னும் கொஞ்சம் பலமான கட்சி. இந்த சின்னத்துக்குன்னு ஒரு பலம், கட்சியை விட்டுருங்க, வாக்கு விகிதாச்சாரம் பலம் வாய்ந்த கட்சி அந்த மாதிரி இருக்கும். அப்போ ரெட்டலை டு உதயசூரியன் போது ஸ்ட்ரைக் ரேட் நல்லா இருக்கும், உதயசூரியன் அகேன்ஸ்ட் ரெட்டலைன்னும் போது ஸ்ட்ரைக் ரேட் நல்லா இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா இப்போ ஒரு 100 சீட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் கூட்டணியில், இல்லை ஒரு 80 சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 80 சீட்டில் வந்து அதிமுக ரெட்டலையை நிறைய இடத்துல போட்டுச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு 20 சீட்டு வாங்கினாங்க யாரு, பாரதிய ஜனதா கட்சி. 24 சீட்டும் நம்ம வாங்கினாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஸோ 44 சீட்டை வாங்கி 2 பேரும் சேர்ந்து உள்ள 9 சீட்டு கொண்டு வராங்க, 40 சீட்டு தோத்துறாங்க. அப்போ அவங்க அன்னைக்கு ஆளுகின்ற ஆட்சி கூட்டணிக்கு வந்தவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, நின்னாங்க. ஆனால் அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தா அதிமுகவோட வெற்றி விகிதாச்சாரம் பார்த்தா பெட்டரா இருக்கு இவங்களை விட காட்டிலையும். இதே தான் நம்ம ஆர்ஜேடியில பார்த்தோம். ஆர்ஜேடி வந்து காங்கிரஸ் அளவுக்கு மோசமா பர்ஃபார்ம் பண்ணல, காங்கிரஸ் மோசமா பர்ஃபார்ம் பண்ணி வெற்றி வாய்ப்பை வந்து நிறைய இடத்துல குறைச்சி விட்டுது. இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கணும்.
அப்ப இந்த திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒரு பலியாடா இருக்கா சார்?
காங்கிரஸ் வந்து பலியாடுலாம் இல்லைங்க, பிஜேபியோட ஸ்லீப்பர் செல் இல்ல.
ஏன்னா இந்த குறிப்பா இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமா காங்கிரஸ் மீதான விமர்சனங்கள் அதிகமா சமூக வலைதளங்கள் வருது.
காங்கிரஸ் வந்து சமீப காலமா பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக வேலை செய்கிறது.
ஸ்லீப்பர் செல்லாவா?
ஆமா, தொடர்ந்து பிஜேபி ஜெயிக்குதுன்னா நான் பகிரங்கமா சொல்வேன், காங்கிரஸோட செயலாக்கத்தன்மை இல்லாததும் கையாலாகத்தன்மையும் ஒரு வியூகத்தை ஒழுங்கா அமைக்காத காரணத்தினாலதான் இதெல்லாம் நடக்குது. ஒரு விஷயம் நேர்மையா பேசணுங்க. ராகுல் காந்திக்கு இப்ப என்ன Vijay கிட்ட பேச்சு வேண்டி கிடக்குது?
ஸ்டாலினா அண்ணன்றீங்க, உங்க அண்ணனோட ஆட்சியில 41 பேர் செத்ததுக்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு தவெக வைக்குது. சதி திட்டம் செஞ்சாங்க, இது சதி கான்ஸ்பிரசி சொல்லி அவங்க பேசுறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மறைமுகமா தொடர்பு இருக்கிறீங்க, தவெக காங்கிரஸ் கூட்டணி வரும்னா என்ன அர்த்தம் அது? இதே அம்மையார் ஜெயலலிதாவா இருந்திருந்தாங்கன்னா இந்த நேரம் வந்து கூட்டணியிலேருந்து தூக்கி வெளில போட்டுருவாங்க. இந்த மாதிரி பேச்சு
ஏன் ஒரு அரசியல் மாண்பா பார்க்க கூடாது
மாண்பு கிடையாது. இது தவெக எதுல மாண்பா நடந்துச்சு சொல்லுங்க?
சார்? அது தனியா வச்சுக்கலாம் சார்.
அங்க ராகுல் காந்தி பேசுறாரு, ராகுல் காந்தி கிட்ட என்ன சொல்லணும்? சார் காங்கிரஸ் விட்டு வெளில வர மாதிரினா, திமுக விட்டு வெளில வர மாதிரினா கூட்டணி, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கேயும் கதுவை போட்டு திறந்து வச்சுக்கிறீங்க, இங்கேயும் பிஜேபிக்கு வந்து சிபிஐ வந்து இங்க இருக்கிற போலீஸ் விசாரிக்கக்கூடாது, மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி கீழே இருக்கிற ஆட்சிக்கு கீழே இருக்கிற சிபிஐ விசாரிச்சா நீதி வரும், நேர்மை வரும்னு அதையும் பேசுறீங்க. பிஜேபியும் எதிர்க்க மாட்டீங்க, ராகுல் காந்தியும் பேச மாட்டீங்க, உங்களுக்காக தொண்டை கிழிய கத்தனை எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்க மாட்டீங்க. நீங்க யார் சாமி? நீங்க என்ன அரசியல் பண்றீங்க?
சார் இது இல்ல சார், இதே ஸ்டாலின் அவர்கள் மோடி வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறாருன்னு சொன்னப்போ கூட என் கூட வந்து மோடி நிறைய தடவை தனிப்பட்ட முறையில பேசியிருக்காருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காருல்ல
ஆமா, அதை தான் நானும் சொல்றேன். இவங்க எல்லாம் நண்பர்கள், நம்ம கிட்ட தான் இந்த கொள்கை எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் அடிப்படையில் அரசியல்வாதிகள். நல்லா புரிஞ்சுக்கணும். அது நம்ம இதெல்லாம் வந்து அரசியல். இப்ப கருப்பு பலூன் விடுறாங்களா யாருன்னா? ஏன் இன்னைக்கு பணம் கொடுக்கல ஏர்போர்ட்டுக்கு, அன்னைக்கும் பணம் கொடுக்கல புயலுக்கு மழைக்கு, இன்றைக்கும் பணம் கொடுக்கல ஏர்போர்ட்டுக்கும் கொடுக்கல, மெட்ரோ ரயிலுக்கும் கொடுக்கல, விவசாயிக்கும் கொடுக்கல. இன்னைக்கு கருப்பு பலூன் விடலாமே. சரி, அன்னைக்கு எதிர்கட்சி வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி ஒரு கருப்பு ஃப்ளைட்டே எடுத்துன்னு போய் கோயம்புத்தூர்ல.
சார். அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல சார்.
சார் என்ன சார் புரோட்டோகால்? எதிர்கட்சினா அப்போ புரோட்டோகால் இல்லையா? எதிர்கட்சினா என்ன வேணா பண்ணலாமா? சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவரும் கேபினெட் அந்தஸ்து, ஒரு எதிர்கட்சியும் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு மாண்பு இருக்குது. அது கிடையாது. ஆட்சியை கழிச்சு விட்டா பயம், ஆட்சியிலேயே இருக்கணும். சரி, காங்கிரஸ் கட்சி பிரதான எதிர்கட்சி தானே இன்னைக்கு. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கணும் இல்லையா? எஸ்ஐஆர் மூலியமாவோ ஏதோ. காங்கிரஸ் கட்சி என்ன போராட்டம் பண்ணாங்க, என்ன எதிர்ப்பு பண்ணாங்க, இன்னைக்கு என்ன பண்ணாங்க? ஒரு காலத்துல பத்திரிகையில மோடி இப்படி எட்டி பார்ப்பார் ஏர்போர்ட்ல இருந்து ஃப்ளைட்ல பார்த்தா அப்படியே கருப்பு பலூனா மேலே வரும், இப்படிலாம் கார்ட்டூன் வந்துச்சு. பத்திரிகையாளரை சந்திக்காம ஐஐடி மெட்ராஸ்ல இருந்து சைடு கேப்ல போனார். ஆனா இன்னைக்கு எப்படி வர்றாரு? அங்கோஸ்திரம்லாம் போட்டுக்கின்னு ஜாலியா வர்றாரு இல்லையா? பிரதமர் வந்துட்டு பீகார் காத்து வீசும் அப்படின்றாரு. அப்போ லூஸ் விட்றீங்க தானே. அதாவது மோடி எதிர்ப்புலாம் வந்து இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் பண்றதில்ல. இவரே நண்பருன்னாரு. 4 வருஷத்துக்கு 3 வருஷம் 2 வருஷம் போகாத பிரதம முதலமைச்சர் மூன்றாவது வாட்டி ஏதோ ஃபண்டுக்குன்னு வேண்டி போனார்ல, இப்போ போயிட்டு சர்ச்சையாச்சு இல்லை?
நம்ம நிதி ஆயோக்
அப்பதான் வந்து அந்த ரெய்டெல்லாம் நடந்தது இல்லைங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேரெல்லாம் பண்ண. அப்போ நித்தி ஆயோக்குக்கு போனார்ல, நித்தி ஆயோக்கும் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு நம்ம கொள்கையில வந்துட்டு ஐயா இங்க இருக்கக்கூடிய பிளானிங் கமிஷன் போதும், பிளானிங் கமிஷன் தான் நமக்கு செட் ஆகும் அப்படின்லாம் பேசிட்டு ஒரு நித்தி ஆயோகம் தான் நிதியை தராத ஆயோகுக்கு நமக்கு என்ன வேலை?
நல்லா தெரியுது ஏமாத்துறாங்கன்னு. அப்புறம் அவங்க கூட நமக்கு என்ன அண்டம் தண்ணி புழக வேண்டியது இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து மக்களை வந்துட்டு ஒரு கொள்கைன்ற பேர்ல சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஏமாத்துறாங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரலும். மக்கள் வந்து பாக்குறாங்க, நம்ம கிட்ட சொல்றது ஒண்ணு செய்யறது வேறையா இருக்கு. நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப ஏன் கருப்பு பலூன் விடுறது இல்லை? இல்ல பிஜேபியோட அமைச்சர்கள் மீது, அண்ணாமலை மீது இவ்வளவு குற்றச்சாட்டு வருது, ரைட்டுங்களா? எதனா ஒரு திமுக காரர்கள் இப்ப எதனா பேசுறாங்களா? ஏன் பேசுறது இல்லை?
என்ன காரணமா இருக்கும்?
அரசியல் எதிரி எதிரி நண்பர். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிரி, அதனால அவர் நண்பராக இருக்கலாம். ஓபிஎஸ் எந்த கட்சி போயிட்டு இவரை பார்த்துட்டு வந்தாரா இல்லையா? யாரா?
ஸ்டாலின்.
ஸ்டாலினா? யார் தோக்கணும்னு நீங்க சொல்லுங்க. அம்மா ஆட்சி வரணுன்றீங்க, அம்மா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் எந்நேரத்துக்கு? இதுல வந்து உங்களுக்கு அதிமுக கரை வேஷ்டி வேற கேட்குறீங்க, எது போட்டு நான் அங்கே போகிறதுக்கு? கடந்த காலத்தில் பண்ணியிருப்பாங்களா? ஏங்க, அதாவது திமுக அதிமுகன்றது வந்து பூத்தில் வந்து ஒன்றா ஒரு சில நேரத்தில் அண்ணன் தம்பியாக பழகுவாங்க, தொண்டராக வேலை பார்ப்பாங்க, தொண்டர்களுக்கு அது இருக்கும். ஆனால் அந்த கட்சி எதிர்நிலை அப்படின்றதுல காம்ப்ரமைஸே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவர்கள் அவர்கள் தேவைக்கேற்றார் போல் அரசியல் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தேவைக்கு ஒரு அரசியல் பண்றாரு, ஓபிஎஸ் அவர் தேவைக்கு, ஸ்டாலின் அவர் தேவைக்கு, பிஜேபி மோடி அவர் தேவைக்கு. இதுல மக்களுக்கு தேவையான அரசியல் ரொம்ப கம்மியா இருக்குன்றதுதான் என்னோட பார்வை. இன்னும் தேர்தலே வராத Vijay கூட டிரான்ஸ்பரண்டா நியாயமாலாம் பேசுறது கிடையாது. நான் 60 நாள் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு பாரதிய ஜனதா கட்சின்ற ஒரு கட்சியை எதிர்த்து எஸ்ஐஆருக்கு போராட்டம் பண்ணிட்டு அதுல மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. சிறுபான்மையினருக்கு பாதுகாவலன் ரைட்டா Vijay அவர்கள், ஏன் பேச மாட்டேன்றீங்க?
இல்ல, அவரும் நினைக்கலாம்ல சார், 2026ன்றது திமுகவை எதிர்த்து செய்ய போற ஒரு அரசியல், அதனால திமுகவை எதிர்த்து நம்மளுக்கு வாக்களிக்கணும்னு அவரே நினைக்க கூடாது.
அது கரெக்டு தான், அதுதான் கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ பாசிச பாஜகலாம் பேசக்கூடாது, வெறும் திமுக எதிர்த்துட்டு சார் கொள்கை எதிரி கிடையாது சார்.
கொள்கை எதிரியா வச்சிருக்காங்களே சார்.
அப்ப 2024 அவர் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிருப்பார் மோடிய. நான் என்ன சொல்றேன்னா, மோடின்ற ஒருத்தரை பார்த்து இவங்க எல்லாம் பயப்படுறாங்கன்னு சொல்றேன். மோடி தமிழக மக்களை பார்த்து பயப்படுறாருன்னு நான் சொல்றேன். மோடி எங்க இங்க நின்று ஓட்டு வாங்கி காட்ட சொல்லுங்க, முடியாது, அதுக்கு ரெட்டலை வேணும். ஆனா உங்களெல்லாம் மோடி பிஜேபி, அதாவது மோடிஜியை பார்த்து இவங்கெல்லாம் பயப்படுறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்கெல்லாம் எதிர்க்கிறது. நான் இதே ஊர்ல இந்த அரசியல் பார்த்து தானே இருக்கிறேன். நான் அன்னைக்கு இருந்த எதிர்ப்பு இன்னைக்கு இல்லை. ஆனா பப்ளிக்கை ஒண்டி நீங்க வந்து எதிர் எதிருன்றீங்க, பப்ளிக்கை ஒண்டி மோடி அவர்களை எதிர்க்கணும்னு தீட்டி விடுறீங்க. நீங்க யாருன்னா எதிர்க்கிறீங்களான்னு பார்த்தா நீங்க வந்து நான் சொல்றேன் ஒரு கேஸ் போடுறது இல்ல. நான் என்ன கேட்கறேன், பிஜேபியில இப்ப ஊழலே கிடையாதா? பிஜேபியில எல்லாம் சொக்க தங்கமா? அண்ணாமலை நீங்க என்ன வியாபாரம் பண்ற, ரியல் எஸ்டேட் பண்றாருன்றாங்க. ஏன் எதனா ஃபைல்ஸ், எதனா அண்ணாமலை ஃபைல்ஸ் நெத்தி யாருன்னா விடலாம்ல? DMK ஃபைல்ஸ் நெத்து விட்டார்ல, DMK இருக்கிறவங்க அண்ணாமலை ஃபைல்ஸ்னு விடலாம்ல.
அதுதான், இதெல்லாம் தான் அரசியல். இவர்கள் அரசியல் பண்றாங்க. இதை நம்ம ஊடகத்தின் வாயிலா இவர்கள் யார் யார் என்னன்னு நம்ம சொல்லிடும், மக்கள் பார்த்துட்டோம்.
இப்போ இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமா குறிப்பா வந்து காங்கிரசினுடைய அந்த பார்கெனிங் பவர் அப்படின்றது குறைஞ்சிருக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, பார்கெனிங் பவர் குறையுதா ஏறுதான்னு இல்லை, அவங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தா திமுகவுக்கு தலைவலி.
ஓ, அது இருக்கா
சார்? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் நீங்கள் அதிக சீட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு பின்னடைவு தான்.
சார்? கடந்த தேர்தலில் 25ல 18 ஜெயிச்சிட்டாங்களா சார்?
அது வந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆன்டி இன்கம்பன்சியில் வர்றது. ஆன்டி இன்கம்பன்சியில் வரும்போது மக்கள் உங்கள் கூட இருப்பாங்க. 10 வருஷம் ஆட்சியில் இருந்து சீஃப் செக்ரட்டரி வீட்டில் ரெய்டு நடந்து, கரோனா காலம், வேலைவாய்ப்பு பிரச்சனை இருந்தது, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு அரசாங்கம், அதெல்லாம் இருந்துட்டு நீங்கள் 18 ஜெயிச்சிங்க. இப்போ நீங்கள் 18 அதே நம்பர் வாங்கி ஜெயிச்சிங்கன்னா நான் உண்மையிலே வாழ்த்துவேன்.
இல்ல, அப்ப திமுக வந்து போட்டிட்டா மட்டும் ஜெயிக்க முடியுமா sir?
Better chances. Congress versus ADMK ன்னு வரும்போது ADMK அதிக சீட்டு ஜெயிச்சுட்டு போயிடும் இந்த வாட்டி. இதே சூரியன் அங்கே நிற்கிதுன்னா தாங்கும், எதிர்த்து தாங்கும். ஏன்னா 1000 ரூபாய் கொடுத்துருங்க. 1000 ரூபாய் கொடுத்தது யாரு? உதயசூரியனில் கொடுத்தாங்களா இல்லை காங்கிரஸில் கொடுத்தாங்களா? பெண்களுக்கு இலவச பஸ்ஸு யார் கொடுத்தது? அந்த அந்த திமுக கட்சிக்காரங்க தானே போய் கேட்க முடியும். காங்கிரஸ் போயிட்டு அது அவ்வளோவா கேட்க முடியாதுல்ல. அதனால அவங்க ஆட்சியில் பங்கு, அதிகாரம்லாம் பங்கு கேட்குறாங்க. அதுக்கேற்ற அந்த எண்ணிக்கையோலாம் கிடையாது.
சார், இறுதியாக ஒரு கேள்வி நம்ம பார்த்தோம்னா, இப்ப காங்கிரஸ் வந்து குறிப்பாக அந்த மாநில தலைவர் செந்தில் பெருந்தகை அவர்கள் சொல்லும் பொழுது நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்றத நாங்க கேட்கல அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை கேட்டு தான் பாருங்களேன், இல்லை கேளுங்களேன் சும்மா. இப்போ ராகுல் காந்தி பேசியிருக்கார் Vijay கிட்ட, கேளுங்க அறிவாலயத்துலேருந்து என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். இனிமேல்ட்டு அந்த மத்திய பார்வையாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஸ்டேட் கமிட்டி, சென்ட்ரல் கமிட்டின்னு இந்த DMK ல சாரி பிஜேபிலேயோ காங்கிரஸ்லேயோ வந்தால் நல்லா வச்சு இது பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் சுழுவாலாம் எதிர்பார்க்காதீங்க. செங்கோட்டையனை கூப்பிட்டு பார்த்தாங்கல்ல, இங்கே சீட்டு பேச வரும்போது இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் சொல்றதெல்லாம் போன முறை சிஎம்மா இருந்தப்போ ஓகே, ஆட்சி கீச்சி பயம், இனி எதுவுமே இல்லை, அவ்வளோலாம் இல்லை சீட்டு. திடீர்னு மார்ச் மாதத்தில் இல்லைங்க அவ்வளோலாம் கிடையாது, இவ்வளோதாங்க சீட்டு அப்படின்னு டைட்டு பண்ணுறாருன்னா என்ன பண்ணுவீங்க? கோச்சின்னு போயிடுவீங்களா தாமரையை தூக்கின்னு? உங்களுக்கு யார் ஃபஸ்ட்டு எதிரி? திமுக தானே. சரிப்பா பிஜேபி கோச்சின் போனால் பரவாயில்லப்பா, நான் கைது பண்ண போறியா பண்ணிக்கோ, அனுதாப ஓட்டில் ஜெயிச்சுட்டு போகிறேன், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஜெயிப்போம், எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க, ஊழல் கேஸ்லேயே போனோம், இதெல்லாம் ஏமாத்திரம், மக்கள் செல்வாக்கு வரணும் அப்படி முடிவு பண்ணால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி சிந்திக்கக்கூடியவர். ஓபிஎஸ் மாதிரியோ டிடிவி தினகரன் மாதிரியோ அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்கல்ல, தனக்கு உண்டான அரசியலை செய்கிறாரா இல்லையா? கேட்குறாங்க இப்படி தானே வந்து அப்படி எப்படியோ வந்துட்டேன்ல விடுன்றாரு. ஏங்க அவர் வந்துங்க கீழே இருந்து வந்த ஒரு அரசியல். சரி, நான் என்ன சொல்றேன்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. EPS has been underestimated for a very long டைம்ன்றது தான் நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
இல்ல, அப்போ வந்து இனிமேல் வந்து காங்கிரஸ் வந்து தவெகவை ஒரு ஆப்ஷனா வச்சு ஒரு பார்கெனிங் பண்றது அது நடக்காதா இப்போ?
பண்ணுங்க, அமுச்சு விட்ருவாங்க. கமலை கூப்பிட்டு ரிஸ்க் எடுக்க, அது நீங்கள் கேட்குறது லாஜிக்கலாக ஒரு கேள்வி.
இல்ல, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களா சார் திமுக?
ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 5-6% ப்ரூவன் ஓட்டுகள் இருக்கு.
முக்கியமா சிறுபான்மையினுடைய
குறிப்பாக ஆமாம், சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்குது. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களெல்லாம் Congress, Kanyakumari, Tirunelveli, to some extent Trichy, அந்த மாதிரி இடத்துலலாம் காங்கிரஸோட தேவை உங்களுக்கு இருக்குது. பட் அதுக்குன்னு இவங்க பேசுறது, இவங்க உழைக்கிறதே கிடையாதுங்களேங்க. ஆர்ஜேடியை போன தேர்தலையும் நீங்கள் தோத்துட்டீங்க, தோக்கடிச்சிங்க. இந்த தேர்தலையும் அதே சீட்டை வாங்கி பிரதமர் முதல்வர் வேட்பாளரே சொல்லாம கடைசி நேரம் வரலும் வேட்புமனு தாக்கல் பண்ற வரலும் கூட்டணி உடன்படிக்கை போடாம அப்புறமா தேர்தல் ஆணையத்தையே குறை சொல்லிக்கின்னு பூத்து வேலை சரியா பார்க்காம, நான் என்ன கேட்குறேன், நீங்களாம் ஏழை பழகிங்களா? சரி, அவங்க 10,000 ரூபா பணம் போட்டாங்க, ஏன் உங்களுக்கு 2-3 மாநிலத்தில் ஆட்சிக்கு ஆள் இல்லை, முதலமைச்சர் இல்லை, ஏன் போய் அங்கே வேலை செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல? ஏன் மற்றவங்க இப்போ ரேவந்த் ரெட்டியோ இல்லை சித்தராமையாலாம் இங்கே சண்டை போட்டுக்கிறீங்கல்ல, சித்தராமையா பெருசா இல்லை வந்து டிகே சிவகுமார் பெருசான்னு சொல்லிட்டு, இல்லை ராகுல் காந்தி இதெல்லாம் இருக்கிறீங்கல்ல, சச்சின் பைலட்லாம் இருக்கிறீங்கல்ல, அப்புறம் சசி தரூர் நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுவார், எம்பி, அவர் ஒரு எம்பி, ஓகே, ஏன் போய் பீகாரில் வேலை பார்க்க வேண்டியதானே, கட்சி தோக்குது இல்லை, ஏன் பார்க்கல? ஏன்னா பார்த்தா ரைடு வரும்னு பயம். அதான் சொல்கிறேன், இவங்களை
ஆனா அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இங்க தமிழ்நாட்டுல வராதுல்ல சார். திமுகவுல இருந்து யார் முதலமைச்சர்ன்றதை காங்கிரஸ் முடிவு பண்ணுவாங்களா?
வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு கனவு இருக்குன்னா ஸ்டாலின் வந்து கனவு கண்டது போதும், கனவு கட்சி அப்படின்னு பிஜேபி இருக்கு, அங்கே போய் சேர்ந்துருங்க, இங்கே அதெல்லாம் இல்லைப்பா கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாரு. செல்வ பெருந்தகைகள்லாம் வந்துங்க அவராலெல்லாம் வந்து முடிவு பண்ண முடியாது. அவர் வந்து அந்த போஸ்ட் அவர்கிட்ட வந்துருச்சு, அதனால் அவர் இருக்கிறார். அந்த போஸ்ட் எப்பேற்பட்டவங்கலாம் இருந்தது, யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்றது காங்கிரஸ் கட்சிக்காரர்கிட்ட நீங்கள் போய் சொன்னீங்கன்னா ரத்த கண்ணீர் விட்டு அழுவாங்க. எவ்வளோ குற்றச்சாட்டு வந்திருக்குது அவர் மேலே. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் தலைமை பண்புல இருந்தவங்க மேல பண்ணையார் மாதிரி இருக்காரு, உட்கட்சி பிரச்சனையை சரி செய்யல அப்படின்ற குற்றச்சாட்டு தான் இருக்கும். யார் மேலேயும் வந்து ஊழல் குற்றச்சாட்டு, இந்த திட்டத்துல இவர் காசு அடிச்சாரு, காசு வாங்கினாரு அப்படின்னு குற்றச்சாட்டுலாம் வரல. இப்போ வந்திருக்குது. ஒரு மாநில பதவியில் இருக்கிறவங்க மேல, அண்ணாமலை மேலேயும் இப்போ கருத்து வந்திருக்குது, செல்வ பெருந்தகை மேலேயும் வந்திருக்குது. மக்கள் இதையும் தானே பார்ப்பாங்க.
நிச்சயமா சார். உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.